அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புதிய வருடத்தின் தொடக்க நாளில் இருக்கோம். முஹர்ரம் பிறை ஒன்று, இன்னும் ஜுமாவுடைய தினத்திலையும் இருக்கும். ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு மிக அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் நம்ம எல்லோருமே அமல்களை அதிகப்படுத்தணும். அதில் முதல் பிறையன்று ஓதக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு துவாவை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். எல்லோருமே இதை கேட்டுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் முழுக்க நமக்கு நடக்கிறது எல்லாமே நலவாக நடக்கும். இந்த வருஷத்தில் நம்ம மனசுக்கு பிடிக்காத எதுவுமே நமக்கு நிகழாது. நம்ம கடன் வரக்கூடாதுன்னு நினைப்போம், நோய் வரக்கூடாதுன்னு நினைப்போம். இன்னும் நமக்கு இந்த வருஷத்தில் யாருமே நம்மளை கஷ்டப்படுத்திடக்கூடாது, துன்பப்படுத்திடக்கூடாது, நமக்கு எதுலையுமே தோல்வி வந்துடக்கூடாது, நஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு எதிர்மறையாக வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இந்த வருஷத்தில் நடக்காது. இன்னும் இந்த வருஷத்தில் நமக்கு நடக்கிற எல்லாமே நலவாக நடக்கும். ஏன்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு உதவிகள் வந்துட்டு இருக்கும்போது நமக்கு எந்த விதமான தீமைகளும் நமக்கு நடக்காது. முக்கியமாக ஷைத்தான் கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. எதிர்மறையாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்களும் சரி, நம்முடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, ஷைத்தான்னால தான் வருது. அப்படிப்பட்ட ஷைத்தானை இந்த முதல் நாளில், வருடத்தினுடைய முதல் நாள்லையே நம்ம கட்டி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இனி நடக்கிறது எல்லாமே நலவாக தான் நடக்கும். இன்னும் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் ஒவ்வொன்றுமே அல்லாஹ்விடத்தில் நம்ம சொல்லக்கூடியவங்களாகவும் அதை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தரக்கூடியவனாகவும் இருந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இன்னும் மிகச்சிறப்பு இந்த அமலுக்கு என்ன அப்படின்னா, இந்த ஒரு அமலை நம்ம இன்றைக்கு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்காக ரெண்டு வானவரை அல்லாஹத்தாலா நியமிக்கிறானாம். அவங்க ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்களாம், நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களாம். ஒருத்தங்க நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்களாம், நமக்கு உதவிகளை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொண்டு வந்து நமக்கு தருவாங்களாம். இதை விட சிறப்பு நமக்கு வேறு எதுவுமே கிடையாது. எல்லோருமே இன்றைக்கு இந்த துவாவை கேட்க மறந்துடாதீங்க. இந்த பதிவை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் ஒன்று இரண்டு மூன்று நாளைக்குள்ளே எப்படியாவது நீங்கள் இந்த துவாவை ஒரு முறை ஓதி முடிச்சிருங்க. ஆனால் இன்றைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு துவாவை இன்றைக்கு நம்ம எல்லோருமே கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லோருமே அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க முடியும். இன்னும் இந்த ஒரு துவாவை அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லோருமே எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நானும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். கட்டாயம் உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்னும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அதிக நபருக்கு ஷேர் பண்ணுங்க. அதன் காரணமாக நம் அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். இன்னும் நம்ம அனைவருக்குமே சிறந்ததிலும் சிறந்ததை தருவான். இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அல்லாஹும்ம அன்தல் அபதுல் கதீமு வஹாதிஹி சனத்துன் ஜதீதத்துன் அஸ்அலுக ஃபீஹல் இஸ்மத மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வல் அமான மினஷ் ஷைத்தானில் ஜாபிரி வமின் ஷர்ரி குல்லி தி ஷர்ரி வமினல் மலஅஇ வல் ஆஃபாத்தி வ அஸ்அலுகல் அவுன வல் அதுல அலா ஹாதிஹின் நஃப்ஸில் அம்மாரதி பிஸ்ஸூஇ வல் இஸ்திகாலி பிமா யுகர்ரிபுனி இலைக யா பர்ரு யா ரஊஃபு யா ரஹீமு யாதல் ஜலாலி வல்லிக்ராம். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வே, நித்தியமானவனே, புதுமையாக படைக்கக்கூடியவனே, இந்த புத்தாண்டு தினத்தில் சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பை வேண்டுகிறேன். இன்னும் அடக்குமுறை செய்யக்கூடிய ஆட்சிகள், இன்னும் அதிகாரத்திலிருந்து, இன்னும் அப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்னும் ஒவ்வொரு தீயவரின் தீமையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் மற்றும் பேரழிவுகளிலிருந்தும் பேராபத்துக்களிலிருந்தும் பாதுகாப்பை கேட்கிறேன். இன்னும் பாவங்களை செய்ய தூண்டும் இந்த ஆன்மாவிற்கு எதிராக நீ எனக்கு பாதுகாப்பளித்து இன்னும் உன்னிடம் நெருங்கி வரச் செய்யும் அமல்களை அதிகப்படுத்து. இன்னும் நீதியை நியாயத்தை எனக்கு உன் புறத்திலிருந்து கொடு. நீ மிக்க கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனாக இருக்கிறாய். இன்னும் நீயே மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனாக இருக்கின்றாய். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவுதான் இந்த துவாவை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே அல்லாஹ் தஆலா அத்தனை விதமான எதிர்மறை விஷயங்கள், எதிர்மறையான மனிதர்களிடமிருந்து, இன்னும் எதிர்மறையாக யோசிக்கக்கூடிய நம்முடைய உள்ளத்தையே அல்லாஹ் தஆலா திருப்புறான், நமக்கு அதிலிருந்து பாதுகாப்பு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த துவாவை நம்ம எல்லோருமே கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வருடம் முழுவதும் நல்லது மட்டுமே நடக்கும், தீமைகள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அதோடு ரெண்டு வானவர்கள் நமக்காக உதவி செய்ய வர்றாங்க. எனவே இந்த ஒரு அரிய துவாவை இன்றைக்கு ஓதுறதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவிற்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை உங்கள் அனைவருக்குமே தந்தருள்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.